இன்னைக்கு போய் அதை பார்ப்பேன். தம்பி உங்களுக்கு நேற்று முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அங்கே சீர்
அது வீடியோ ஆன் பண்ணிச்சு. முதல்ல வணக்கம் வைக்கிறதுக்கு முன்னாடி பேசக்கூடாது.
ஆன் பண்ணிட்டீங்களா? அது எடிட்டிங்ல சேர்த்துக்கலாம்.
ஆ ஆமாம்.
வணக்கம்.
சரி, வணக்கம் வணக்கம்.
இப்போ நம்ம டீம் வந்து எங்கே கிளம்பிட்டு இருக்காங்க அப்படின்னா, வருடம் வருடம் வந்து வருவாய் தீர்வாயம் நடத்தப்படும். வருவாய்த்துறையால் வருவாய் தீர்வாயம் நடத்தப்படும். நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், ஜமாபந்தி ஏற்கனவே பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம், நாங்களே ஒரு டீமாக இருந்து பேசியிருக்கோம்.
ஆமாம், ஜமாபந்தி நிறையா
இன்றைக்கி வந்து எங்கள் பிர்காவுக்கு வந்து ஜமாபந்தி நடக்குது. ஸோ அதனால் எதெல்லாம் பொதுநலம் சார்ந்த விஷயங்கள் வந்து மனுவாக எழுதி நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்காக மனு எழுதும் முயற்சி நேற்றே துவங்கி தற்போது வரைக்கும் நடைபெற்றுட்டு இருக்குது. ஒரு முக்கியமாக இதில் என்னென்னா, கிராமப்புறத்தில் நிறைய நபர்களுக்கு இந்த அவேர்னஸ் இல்லை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ இன்க்ளூடிங் நான் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன்னு, திடீர்னு கடந்த வாரத்தில் ஒரு எனக்கு ஒரு கால் வருது. கால் வந்து என்னோடய ரிலேட்டிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி வந்து தம்பி நம்முடைய அப்பா வந்து ஒருத்தர்ட்டேருந்து ஒரு இடம் வாங்கியிருக்காரு தம்பி, அந்த இடத்த நம்ம இன்னொருத்தருக்கு சேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்த செக் பண்ணி பார்க்குறேன். இந்த இடம் வாங்கினது முப்பது வருடத்துக்கு முன்னாடி. செக் பண்ணி பார்க்கும்போது இன்னும் வா அந்த இடம் நப யார் விற்று வாங்கணும்னு சொன்னாங்களோ அவர் கொடுத்தோன்னு சொன்னாரோ அவர் பேர்லேயே அந்த இடம் இருக்குது. அப்போ அந்த நபர் பேருக்கு மாறலை. என்ன எப்படி மா பத்திரம் போட்டிங்கன்னா, அவங்க ஒரு பத்து ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் இடத்த வாங்கினேன் விற்றேன்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க.
ம் ம்
அப்போ இன்ன வரைக்கும் பட்டா மாறாமல் இருக்குது, கணினிலையும் பேர் இல்லை. அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது, சரி ஓகே, இன்றைக்கி ஒரு ஜமாப்பந்தி நடக்குது. இந்த ஜமாப்பந்தியில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் கூப்பிட்டு, ஏங்க உங்கள்கிட்ட இருந்து நிலம் வாங்கிட்டாங்க, நீங்களும் மனசாட்சி நட்பில் கொடுத்துட்டீங்க, ஆனால் அதில் வந்து இன்னும் உங்கள் பேரில் தான் இருக்குது, அதனால் அதை வந்து பரிவர்த்தனை பண்ணணும். ஆகவே வந்து மனு கொடுத்து சிட்டாவில் வந்து கன்னி சிட்டாவில் பேரை கொண்டு வரணும்னு சொல்லும்போது அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அது போன்ற வந்து நிகழ்வுகளுக்கு, சின்ன சின்ன சம்பவங்களுக்கு, அதாவது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து இன்றைக்கி என்ன நடக்குது, கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன நடக்குதுன்னு நிறைய அவேர்னஸ் இல்லை. அதுலேயும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜமாபந்தி சம்மந்தமாக போன வாரத்தில் நாங்கள் பேப்பர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன அறிவிப்பாக தான் எங்கள் பேப்பர் கட்டிங்கில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த தேதியில் இந்த நாளில் எங்கள் ஏரியாவில் ஜமாபந்தி நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணும்போது நிறைய பேர் அந்த பேப்பர் கட்டிங்கை பார்த்துட்டு நம்ம திருவாடனையில் நடக்குதா, இது எப்போ என்ன ஏது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அறிவிப்பு கூட மக்கள் மத்தியில் பெருசாக போய் சேராத ஒரு சூழ்நிலை இன்றைக்கி அவேர்னஸ் இருக்குது. அதனால் உண்மையிலே நம்ம டீம் வந்து இதை பெரிய லெவலில் இன்றைக்கி எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இப்போ ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு பாருங்கன்னு சொல்கிறோம். ஜமாபந்திக்கு போங்க, குறைதீர் மனு கொடுங்க, சம்திங் நீங்கள் சிஎம் செல் பயன்படுத்தி பாருங்கள், ஜிடிபி போங்க, கலெக்டரோட கலெக்டர் பெட்டிஷன் கொடுங்க, உங்களோட பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும்னு நம்ம ஒவ்வொன்றா சொல்கிறோம். ஆனால் நிறைய பேர் என்னென்னா இந்த நெகட்டிவ் சொல்லுவாங்க. ஆமாம், அங்கே போனால் மனு வாங்கி குப்பையில் போடுவாங்க.
நான் தான் சொன்னது.
சொன்னது பார்த்ததுனால சொன்னேன்.
குப்பையில் போடுவாங்க, அது வேஸ்ட்டாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடும்.
போட்டோ வச்சிருக்கியா?
அதே நான் முந்தா நாள் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன், நான் பார்த்தியா இல்லையா, ஜமாபந்தியில் நீங்கள் சொன்னதுனால் மனு கொடுத்தேன், என்னோடய பிரச்சனை தீர்க்கப்பட்டதுன்னு. நீங்கள் கூட படிச்சுட்டு அட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த அதாவது நடக்காது அப்படிங்கிறது அது அப்புறம், நடக்கும் நம்பி ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஒரு முயற்சி தான் நிச்சயமான ஒரு ஒரு சின்ன சின்ன முயற்சிகள் நிச்சயம் வந்து உங்களுக்கு வெற்றி தரும்.
அது எந்தெந்த விஷயமே நம்ம பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவான நிகழ்வு தான்.
தொடர்ச்சியான நடைமுறைகள் என்ன உங்கள் ஏரியாவில் இருக்குதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அதை தான் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு பத்து மனு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதில் குறைஞ்சபட்சம் மூணு நாள் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சாறு ஜெயிச்சுட்டே இருக்கும், வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கும். அந்த முயற்சிகளை பண்ணுங்கள். அதனால் உங்கள் உங்கள் மாவட்டத்தில் ஜமாபந்தி இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எல்லா ஏரியாவிலும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கங்க, போயிட்டு நீங்கள் கலந்துங்க. வேறு பொதுநலம் சார்ந்த எத்தனை மனுக்கள் கொடுக்குறீங்க? என்ன
பொதுநலம் நம்மள்ட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டிருக்காங்க.
உதவி? சூப்பர். ஆ, இலவச வீட்டு மனைக்கு ஒன்று.
இலவச வீட்டு மனைக்கு ஒண்ணு. ஆமா.
நம்மக்கிட்டே ஒருத்தர் கணினி திருத்தத்துக்கு கேட்டிருக்காங்க.
அப்புறம் பாதை பிரச்சனைக்கு.
அது மாதிரி நான் இப்போ வந்து எப்படின்னா ஒரு நாலு மனு தான் கொடுக்க போகிறேன்.
ஓகே
அந்த நாலு மனுவும் ஃபாலோ பண்ண போகிறேன் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா முதல் ஜமாபந்தி எனக்கு நான் போய் நிறைய மனுக்களை கொடுத்து அதை ஃபாலோ பண்ண முடியாமல் போகாமல் ஒரு நாலு மனுவை கொடுத்து அதுக்கு தீர்வு கிடைக்குதாங்கிறத நம்ம அப்புறம் சொல்லுவோம்.
ஓகே சூப்பர். ம் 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 சரி, ஓகே. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து போய் நம்ம ஜமபந்தியில் நம்ம டீம் வந்து போய் அங்கே என்ன நிகழ்வுகள் நடக்குது, நம்ம நான் நேரடியாக போயிருக்கேன், ஜமபந்தி போயிருக்கேன்.
தீர்வு எனக்கு கிடைச்சதா இல்லையான்னு.
இருந்தாலும் என் தம்பி வந்து இப்போ ஒரு புதிய நபராக இருக்கார். ஜமபந்திங்கிறது என்ன, குறைதீர் முகாம் போய் பாட்டு வந்துட்டார். அதனால் நாங்கள் உட்காந்து குறைதீர் முகாத்தை பற்றி பேசணும், மக்கள் தொடர்பு திட்டம் அதை பற்றி நாங்கள் பேசணும். ஸோ இதையும் நீங்கள் நேரடியாக போய் பார்க்கும்போது அங்கே என்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு மீண்டும் வந்து ஒரு கம்மா குறையோ ஒரு ஊரணி கரையோ அங்கே ஒரு இடத்த தேர்வு.
ஏன்?
ஏன்னா நிறைய பேர் ரொம்ப லைக் பண்ணுறீங்க, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இப்போ சென்னை போயிருக்கும்போது கூட அந்த நீங்கள் குளத்தங்கரை அந்த ஓரம்லாம் உட்காந்து பேசுனது எங்களை ரொம்ப கவர்ந்துச்சு சார்.
ஆமா. ஆமா சொன்னாங்க, கூப்பிட்டு சொன்னாங்க.
அதில் என் கையில் குறிப்பாக ஒரு பையன் அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு அவர் கரெக்டாக சொல்லிக்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது மாதிரி கிடைக்கக்கூடிய தகவல்களை எங்கள்கிட்டேருந்து என்ன இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணணுமோ அதெல்லாம் எடுத்து தான் உங்களுக்கு நாங்கள் அதை வேல்யூஃபுல்லாக வந்து கொடுத்துட்டே இருக்கோம். இதை நீங்கள் அசால்ட்டாக கடந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காது. நீங்கள் முயற்சி எடுத்துகிட்டே இருங்க, சொல்ல சொல்ல அந்த விஷயங்களை செஞ்சுட்டே இருங்க, சக்ஸஸ். நான் சென்னை போயிட்டு இருக்கும்போது
ஆமாம், இதுக்கு நாங்கள் அவ்வளோ எஃபோர்ட் போட்டுட்ருக்கோம். ஏன்னா இப்போ வந்து மூணு நாட்கள் வந்து மனு மட்டுமே எழுதுகிறோம். இப்போ நாங்கள் ஒரு நாள் இப்போ உடல் உழைப்பு பண்ண போகிறோம். இதெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு தீர்வையும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்டு கடந்து போகிறதுல விஷயம் இல்லை, அதை நீங்கள் பயன்படுத்தணும். அதுதான் எங்களோட நோக்கமே.
பயன்படுத்தி மத்தவங்கள வந்து பயன்பெற வைக்கணும்.
ஆ
இதை எடுத்து சொல்லி வெளியில சொல்லி அவங்கள்ட்ட உங்கள்ட்ட இருந்து ஒரு பத்து பேர் உருவாக்கணும். அதான் நம்மளோட சான்ஸ்.
கண்டிப்பாக நிச்சயமாக இன்னொரு சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா, இப்போ சென்னை போயிருந்தல, சென்னை போயிருக்கும்போது அந்த பாலாவும் என் கூட வந்திருந்தார். முதல் நாள் நூற்றி இருபது பேர் வகுப்புக்கு வந்திருந்தாங்க, மறுநாள் ஒரு அறுபத்தி அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. இதில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேர் நம்ம டீமை சேர்ந்த ஒரு பத்து பதினஞ்சு பேர், இரநூறு பேருக்கு மேலே நாங்கள் அங்கே ச இருந்தோம்னு வைங்களேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொதுநலம் சார்ந்து வந்தவங்கன்னு என்னால் பார்க்க முடியல. நிறைய பேர் பட்டா சிட்டா அது இதுன்னு எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து சொந்த தேவைகளை வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
இடத்து பிரச்சனை தான் நிறைய, நில பிரச்சனைகள் தான்.
ஒரு ஒரு தம்பி மட்டும் சாயந்தரம் ஒரு அஞ்சே கால் மணி வரைக்கும் அங்கே தங்கி இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அவர் ஆனால் ஒரு காலையிலே வந்திருக்காரு.
ம்
நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் அஞ்சு ஆள் வரைக்கும் இருக்கார். நான் வேறு ஏதோ சஜஷன் வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவர் திடீர்னு என்னை வந்து சந்திச்சு, ஆனால் உங்களை பார்க்க தானே நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா. சரி, என்னப்பா பிரச்சனை என்ன சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தேவை? ஏன்னா நம்ம அப்படி தானே பழகியிருக்கோம்.
பழகிருக்கோம். ஏதோ இட பிரச்சனை போல தனியா பார்க்க உட்காந்துருக்காரு.
அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், அண்ணே பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுனே, ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக நான் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன்னு சொன்னார். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன சொல்லுங்க அப்படின்னா, அவர் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் பேர் ஒரு சதீஷ் தம்பி. அவர் இந்த ஸ்க்ரீனில் கூட அவரும் நானும் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அவர் சொன்ன நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, அவங்க ஏரியாவில் ஒரு ரைஸ் மில் வந்து ரொம்ப பொல்யூஷன் தாண்டி மக்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்திருக்கு. அப்போ இதுக்கு என்ன தீர்வுன்னு தேடும்போது தகவல் பெறு உரிமை சட்டத்தில் கேட்க முடியும் சில விஷயங்களை சொல்லி நம்ம சேனல் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் அவர் பகிர்ந்துக்கிறார், உங்கள் சேனல் பார்க்குறேனே, பார்த்துட்டு ஆர்டிஐனா என்னன்னே தெரியல, ஆனால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மாடலை எடுத்து நான் ஆர்டிஐ எழுத ஆரம்பிக்கிறேன். எழுதுறாரு எழுதுறாரு ஆர்டிஐ எழுதுறாரு, மேல்முறையீட்டு போகிறாரு, ஆணையம் போகிறாரு. முதல் முதல் ஸ்டெப்லேயே இதை பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ நான் கேட்டேன், சரி என் என்கிட்ட இடையில எப்பாவது ஃபோனில் பேசியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே, நான் ஃபோனில் பேசினதில்லை, எல்லாமே உங்கள் சேனல் பார்த்து கீழே நீங்கள் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த ஜிஓ சொல்கிறாப்புல, அந்த ஜிஓவை நான் எடுக்கிறேன்.
ம் ம்.
ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய ஜிஓ எடுத்து இப்போ கிராம ஊராட்சியில் ஒரு ரைஸ் மில் வரணும்னா யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும், சுகாதாரத்துறைக்கிட்டேருந்து என்னென்ன அனுமதி வாங்கணும், ஒரு மக்கள் குடியிருப்பு பகுதிக்கும் இந்த மாதிரி தொழில் பண்ணுற இடங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும், ஆ ஊராட்சி இந்த ரூல் இந்த ரூல் நீங்கள் ஜிஓ போடுறீங்க, அந்த ஜிஓ எடுத்து அதை வச்சு ஆர்டிஏ பண்ணு, ஆணை வரைக்கும் போகுது.
அது ஜியோ. ம் ம். அது ஊராட்சியா? ஊராட்சி பகுதியா? ம்.
ஒரு குழுவே வந்துட்டு வாங்கியிருக்காங்களா, அவ்வளோதான்.
இந்த அனுமதியெல்லாம் வாங்கி இந்த அனுமதியெல்லாம் வாங்கியிருக்காங்களா?
ஒரு குழுவே வந்து இறங்கிட்டாங்க.
ஆணையத்துலேருந்து இது பண்ணியா இல்லை?
ஆணையத்திலேருந்து உங்கள் தகவலை கேட்டுன்னு சொல்லி அவங்க நோட்டீஸ் விடுவாங்கல்ல.
ஆ,
ஊராட்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது ஆணையத்தில் போய் வழக்கு விசாரணை ஆயிடுச்சுன்னா நம்ம எந்த ப்ரூஃப்மே கொடுக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை ஆயிரும். ஆகவே அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு குழு அமைச்சு விசாரணை பண்ணி இது சரியாக அனுமதி பெற்றிருந்தா ஓகே, இல்லைன்னா இதை ரிஜெக்ட் பண்ண முடிவுக்கு வந்து குழு அமைச்சிட்டாங்க.
அவங்களே முன்னெச்சரிக்கை.
உட அந்த பையன் சொல்லும்போது ஒரு உயர் அதிகாரி, ஒரு நீதிபதி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அங்கே வந்து ஆய்வுக்கு வராரு. அவர் தம்பி இங்கே வாங்க அப்படின்னு என்னைய வந்து பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு பேசும்போது இது சதீஷ் தானா? உண்மையில் அந்த பையன் சொன்னாப்புல, நான் தானா இது, எனக்கு இவ்வளோ ரெஸ்பெக்ட் நடக்குதா?
ம் ம்.
அப்போ இந்த ஒரு ஆர்டிஐ அப்படிங்கிற அந்த ஒரு சட்டம் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு மதிப்பை தேடி தருதா? கடைசியில் என்ன சொன்னார்னா, அந்த ரைஸ் மில்லை ரிமூவ் பண்ணிட்டாங்கண்ணே, ஆல்ரெடி அது சட்டத்துக்கு புறம்பா இருக்குன்னு சொல்லி.
தனி நபரா?
தனி நபரா, ஒரே ஆள், ஒன்று ஒன்று மிஞ்சி போனால் ஒன்றையோட ஒரு மூணு வயசு கூட இருக்கும், ஒரு இருபத்தி அஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் அவரோட ஏஜ், இருபத்தி அஞ்சுக்குள்ளே தான் இருக்கும்.
ஒரே ஆளு. அவர் வயசு எத்தனை இருக்கும்? ம்.
நீங்கள் அந்த புகைப்படம் கூட பார்த்தது அவ்வளோ அவ்வளோதான் அவரோட ஏஜ். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் கூட ஃபோன் பண்ணி அண்ணே நான் இதை செஞ்சுருக்கேனே இப்படி செய்யணுமா, இல்லை இதை செஞ்சுருக்கேனே இப்படி செய்யணுமா கேட்டதே இல்லை.
எல்லாத்தையும் இறங்கிட்டாரு.
எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா தேடுதல் தான், தேடுதல் முயற்சி தான்.
தேடுதல். ஆமா,
இப்போ போன வாரத்தில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு வாரம் உங்களை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் சார். சரி என்ன சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த மேல்முறையீட்டு மனுவில் மேலே ஸ்டாம்ப் ஓட்டணுமா கீழே ஸ்டாம்ப் ஓட்டணுமா? மேல்முறையீட்டு மனுவுக்கு ஸ்டாம்பே ஓட்ட தேவையில்லைங்க.
நானும் கேட்டிருக்கேன் நானும் கேட்டிருக்கேன்.
இல்லை அது நம்ம கூட இருக்க கேட்குற பிரச்சனை இல்லை. அவர் ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருக்காரு இந்த ஒரு கொஸ்டின்காண்டி.
ஆனா மனு நகல் அவ்வளோ யூடியூப் வீடியோஸ்ல அவ்வளோ கீழே.
இல்லை, எவ்வளவோ நம்ம சொல்கிறோம். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, கூகுளில் போயிட்டு முதல் மேல்முறையீட்டுக்கு மனு ஒட்ட வேண்டுமா வேண்டாமா நீங்கள் டைப் பண்ணாலே தெரிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம், கொடுத்துருவாங்க.
ஜஸ்ட்டு ஒரு டூ நிமிட்ஸோட தேடுதல்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு வாரம் அதுக்காக அவர் வேஸ்ட் பண்ணியிருக்காரு. நம்ம என்ன சொல்கிறோம்னா, உங்களுடைய தேடுதல் எந்த அளவு நீங்கள் அதனால இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறாண்டி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இல்லை. நாங்கள்லாம் சக்ஸஸ். நான் அக்கீம்கிட்டலாம் நான் ஆர்டி எழுதும் போதெல்லாம் பேசுனதே கிடையாது.
ஆ
நான் என்னைக்கு ஒரு இரநூறு முந்நூறு ஆர்டி எழுதி முடிச்சேன்னா அப்புறம் தான் அக்கீம் எனக்கே அறிமுகமாகறாரு. இந்த மாதிரி இப்போ நான் தம்பியை பார்க்குறேன், இவன் சக்ஸஸ் பண்ணி முடித்தோன்னே தான் என் கூட வந்து சேர்ந்தான்.
கண்டிப்பா.
உண்மைதான், என்னைய தூரத்துலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தான், அவ்வளோதான். அவன் சக்ஸஸ் பண்ணோன்னே தான் என் கூட வந்து சேர்ந்தான். இதுதாங்க ஒரு மனிதனுடைய தேடுதல் தான் உங்களுக்கு வெற்றி தரும். அது மாதிரி இந்த மாதிரி சின்ன நிகழ்வுகள் நடக்கும்போது உங்கள் ஏரியாவில் ஜமாபந்தி, குறைதீர் முகாமு, மக்கள் தொடர்பு திட்ட முகாமு, விவசாயத்துறை சம்மந்தமாக என்ன போட்டாலும் நீங்கள் ஒரு அவேர்னஸ் பண்ணி நீங்கள் இப்போ உங்களுக்கான தேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். அதைத்தான் நம்ம சேனல் அதிக அதிகமாக விழிப்புணர்வு பண்ணுது. போயிட்டு வரட்டும், அங்கே என்ன நடந்துச்சுன்னு வந்து நம்மளோட மீண்டும் பகிர்ந்துவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக கிளம்பிட்டு போயிட்டு வரோம், வெற்றியோட திரும்புகிறோம்.
கிளம்புறீங்களா? அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு டாட்டா சொல்லுங்க.
சரி, போயிட்டு வரோம். எல்லாரும் நீங்களும் போக முயற்சி பண்ணுங்க. எல்லாரும் அதை பற்றி ரிசர்ச் பண்ணுங்க, மனுக்களை எழுதுங்க, கொடுங்க, கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு வந்து என்ன நடந்துச்சுங்கிறத உங்களை சொல்கிறோம்.
ஒரு வெற்றி வேணும்னா கண்டிப்பா தேடுதல் அவசியம்.
போயிட்டு வந்து கண்டிப்பாக உங்களை சொல்கிறோம்.
மகிழ்ச்சி, சந்தோஷம்,
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.